அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி. வினேஷ் போகத் மனு தள்ளுபடி. ஒலிம்பிக் போட்டியில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதை எதிர்த்து இந்திய மல்யுத்த வீராங்கனை வினேஷ் போகத் தரப்பில் தாக்கல் செய்யப்பட்ட மனு தள்ளுபடி செய்யப்பட்டதாக இந்திய ஒலிம்பிக் கூட்டமைப்பின் தலைவர் PT Usha இன்று ஆகஸ்ட் 14ஆம் தேதி அதிர்ச்சி தகவல் தெரிவித்தார். ஒலிம்பிக் இறுதிப் போட்டியில் தகுதி நீக்கம் செய்யப்பட்ட நிலையில் இறுதிப் போட்டி வரை சென்றதால் வெள்ளிப் பதக்கம் வழங்கக் கோரி தாக்கல் செய்த மனுவை சர்வதேச விளையாட்டு நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. வினேஷ் போகத் தரப்பில் சர்வதேச விளையாட்டு நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கு மூன்றாவது முறையாக நேற்று ஆகஸ்ட் 13ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்ட நிலையில் இன்று தள்ளுபடி செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒலிம்பிக் இறுதிப் போட்டியில் தகுதி நீக்கம் செய்யப்பட்டதால் மல் யுத்தத்தில் வெள்ளிப்பதக்கம் வென்ற கியூபாவை சேர்ந்த யுஸ்னெய்லிஸ் குஸ்மன் லோப்ஸ் அரை இறுதியில் வினேஷ் போகத்திடம் தோற்றவர். உடன் வெள்ளிப்பதக்கம் வழங்க வேண்டும் என ஆகஸ்ட் 7ஆம் தேதி வினேஷ் தரப்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்நிலையில் வினேஷ் போகத்தின் மனுவை சர்வதேச விளையாட்டு நீதிமன்றம் தள்ளுபடி செய்ததாக இந்திய ஒலிம்பிக் கூட்டமைப்பின் தலைவர் PT Usha தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் பேசியதாவது: 100 கிராம் எடை என்ற மிக சிறிய எடை வேறுபாடு ஒலிம்பிக்கின் தெளிவற்ற விதிகள் மற்றும் அவற்றின் விளக்கத்தில் பல கேள்விகளை எழுப்புகிறது. இரு நாள்களில் இரண்டாவது நாளில் குறைந்த அளவிலான எடை மிகுதிக்காக ஒரு வீராங்கனையை முழுவதுமாக தகுதி நீக்கம் செய்வது ஆழமான ஆய்வுக்குட்படுத்த வேண்டியது என இந்திய ஒலிம்பிக் சங்கம் நம்புகிறது. வினேஷ் போகத் விவகாரத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து விரைவில் முடிவு செய்யப்படும். விளையாட்டு வீரர்களின், குறிப்பாக பெண்கள் அனுபவிக்கும் உடலியல் மற்றும் உளவியல் அழுத்தங்களை இவை காட்டுகின்றன. இந்திய ஒலிம்பிக் சங்கம் வினேஷ் போகத்துக்கு என்றும் ஆதரவாக துணை நிற்கும். அடுத்து மேற்கொள்ளக்கூடிய சட்டப்பூர்வ நடவடிக்கை குறித்து ஆராயப்படும் என குறிப்பிட்டார். 2024 ஒலிம்பிக் தொடரில் மல்யுத்த போட்டியில் பங்கேற்ற இந்திய வீராங்கனை வினேஷ் போகத் காலிறுதி, அரையிறுதி வெற்றிகரமாக கடந்த நிலையில் இறுதிப் போட்டியில் 100 கிராம் எடை கூடுதலாக இருந்ததால் தகுதி நீக்கம் செய்யப்பட்டார். இதன் மூலம் அவரின் ஒலிம்பிக் கனவு பறிக்கப்பட்டது. 50 கிலோ எடை பிரிவு போட்டியில் பங்கேற்க 53 கிலோ எடையிலிருந்த அவர் இரவு முழுவதும் தொடர்ச்சியாக உடல் பயிற்சி செய்து 2.9 கிலோ எடையை குறைத்தார். அரை இறுதிப் போட்டியில் 49.9 கிலோ எடையில் இருந்த அவர் ஒரு நாள் இரவில் எடுத்துக்கொண்ட சிறிய உணவில் 3 கிலோ வரை உடல் எடை அதிகரித்தது குறித்து சந்தேகங்கள் எழுப்பப்பட்டுள்ளது. ஒலிம்பிக் தகுதி நீக்கத்தை தொடர்ந்து மல்யுத்தத்திலிருந்து விலகுவதாக உடைந்த மனதுடன் அறிவித்திருந்தார் வினேஷ் போகத். மல்யுத்தம் வென்றுவிட்டது, நான் தோற்றுவிட்டேன் என்று தனது எக்ஸ் தள பக்கத்தில் உருக்கமாக பதிவிட்டிருந்தார்.